Welcome to Taxes in Tamil channel. இந்த வீடியோவில் GST series part 3ல GST டைப்பை பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே வந்து இந்த சீரீஸில் ரெண்டு பார்ட் வந்து வீடியோ மேக் பண்ணி இந்த பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அதை பார்க்காதவங்களுக்கு வந்து டெஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் தரேன். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க டெஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ எல்லாத்துக்கும் தெரியிற மாதிரி GST அப்படின்னா என்னென்னா, GST அப்படிங்கிறதுக்கு மீனிங் என்னென்னா குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து இன்ட்ரடியூஸ் ஆனது வந்து ஜூலை 1, 2017 வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இது எதுக்காக வந்ததுன்னா, மல்டிபிள் டேக்ஸாக கட்டிட்டு இருந்ததை வந்து ஒரே சிங்கிள் டேக்ஸாக கட்டுறதுக்கு வந்து இந்த GST வந்து கொண்டு வந்திருக்காங்க. GST ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, GST வந்து எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னா, டேக்ஸேஷனை வந்து பிஸ்னஸுக்கும் சரி கன்சியூமருக்கும் சரி வந்து சிம்பிளிஃபையாக கொடுக்கறதுக்காக ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தாங்க. ரெண்டாவது வந்து டேக்ஸை மறைக்கிறத குறைக்கிறதுக்காக வந்து இந்த GST வந்து டிரான்ஸ்பரன்சியாக இருக்கணும்னு கொண்டு வந்தாங்க. மூணாவதாக வந்து எக்கனாமி பெனிஃபிட் பண்ணுறதுக்காகவும் காமன் பீப்புளுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும்னு சொல்லி இந்த GST வந்து கொண்டு வந்தாங்க. இந்த வீடியோவோட மெயின் சப்ஜெக்ட் கொள்ளலாம். GSTயில் என்னென்ன டைப் இருக்குதுன்னா cgst, sgst, igst, utgst அப்படின்னு நாலு டைப்பாக இருக்குது. இப்போ இதில் வந்து சிஜிஎஸ்டிங்கிறத வந்து சென்ட்ரல் GSTயாக சொல்கிறாங்க. sgstங்கிறது வந்து ஸ்டேட் GST, igst ங்கிறது வந்து இன்டகிரேட்டட் GST, utgstங்கிறது வந்து யூனியன் பிரதேசத்துக்கு உண்டான GST. இந்த cgst வந்து இன்னும் கொஞ்சம் விளக்கமாக பார்க்கணும்னா, இந்த cgstங்கிறது வந்து பேர்லேயே உள்ள சென்ட்ரல் GST அப்படிங்கிறதுனால வந்து cgst வந்து கலெக்ட் பண்ணுறதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. ஒரு ஸ்டேட்டுக்குள்ள நடக்கிற டிரான்சாக்ஷன் வந்து cgstயில் நடக்கிற டிரான்சாக்ஷனுக்கு வந்து cgst collect பண்ணுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்துட்டோம்னா, தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒரு டிரான்சாக்ஷன் நடந்தால் வந்து இந்த cgstங்கிறது வந்து அப்ளிகபிள் ஆகும். இப்போது sgstங்கிறது வந்து நேம்லேயே ஸ்டேட் அப்படின்னு இருக்கிறதுனால இந்த sgst வந்து ஸ்டேட் வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. இதுவும் வந்து ஒரு ஸ்டேட்டுக்குள்ள நடக்கிற டிரான்சாக்ஷனுக்கு வந்து cgst கூட வந்து sgst collect பண்ணுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு 5% ஒரு பொருளுக்கு வந்து 5% GST இருக்குது அப்படின்னா cgstயாக 2.5%-உம் sgstயாக வந்து 2.5% வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. இப்போ igst அப்படிங்கிறது வந்து இதுவும் சேம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கலெக்ட் பண்ணுறது தான். இது cgstக்கும் igstக்கும் என்ன வித்தியாசம்னா, cgstங்கிறது வந்து ஒரு ஸ்டேட்டுக்குள்ள நடக்கிற டிரான்சாக்ஷனுக்கு வந்து cgst collect பண்ணுவாங்க. இது வந்து ஒரு ஸ்டேட்ல இருந்து அடுத்த ஸ்டேட்டுக்குள்ள நடக்கிற டிரான்சாக்ஷனுக்கு வந்து igstங்கிற முறையில் வந்து GST வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்துட்டோம்னா, தமிழ்நாட்டிலேருந்து கேரளாவுக்கு ஒரு டிரான்சாக்ஷன் நடக்குதுன்னா அந்த டிரான்சாக்ஷனுக்கு வந்து GST collect பண்ணுறது வந்து igst முறையில் வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. இப்போ utgst அப்படிங்கிறத வந்து விரிவாக பார்த்தோம்னா, இதுவும் வந்து sgst ஈக்குவலாக பார்க்கும்போது வந்து sgst ஈக்குவலாக இருக்கும். யூனியன் பிரதேசத்துக்குள்ளே நடக்கிற டிரான்சாக்ஷனுக்கு வந்து இந்த utgst வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. இதுவும் வந்து cgst கூட வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. ஏற்கனவே சொன்ன எக்ஸாம்பிள் படி வந்து cgst தனியாகவும் utgst தனியாகவும் வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. இப்போ ஏற்கனவே பார்த்த GST டைப்பில் வந்து ஈஸியாக பார்த்தோம்னா சிஜிஎஸ்டிங்கிறத வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கலெக்ட் பண்ணுவாங்க. ஒரு ஸ்டேட்டுக்கு நடக்கிற டிரான்சாக்ஷனுக்குள்ள வந்து கவர் ஆகும். எஸ்டிஎஸ்டிங்கிறது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. இதுவும் வந்து ஒரு ஸ்டேட்டுக்குள்ள நடக்கிற டிரான்சாக்ஷனுக்கு கவர் ஆகும். ஐஜிஎஸ்டிங்கிறது வந்து ஒரு ஸ்டேட்டு விட்டு அடுத்த ஸ்டேட்டுக்கு நடக்கிற டிரான்சாக்ஷனுக்கு வந்து இந்த igst முறையில் வந்து GST கலெக்ட் பண்ணுவாங்க. யூடிஜிஎஸ்டிங்கிறது வந்து யூனியன் பிரதேசத்துக்குள்ள நடக்கிற டிரான்சாக்ஷனுக்கு இந்த utgst வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துட்டோம்னா, தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ஃபோன் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணினீங்கன்னா அந்த ஃபோனுக்கு வந்து GST 18% இருக்கிற பட்சத்தில் வந்து அந்த ஃபோனோட விலைக்கு சிஜிஎஸ்டியாக 9%-உம் எஸ்ஜிஎஸ்டியாக 9%-உம் வந்து டோட்டலாக 18% வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. இதுவே வந்து ஒரு ஃபோன் அதர் ஸ்டேட்லேருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா டோட்டலாக igst 18%ன்னு போட்டு உங்களுக்கு பில் பண்ணி தருவாங்க. ஏற்கனவே வீடியோவோட ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி வந்து இந்த சீரீஸில் Part 1, Part-2 ரெண்டு வீடியோவுக்குண்டான லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்க வந்து டெஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க் வழியாக நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது மேலும் தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Taxes in தமிழ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.